ஹாய் மக்களே, இன்றைக்கி சுரைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சுரைக்காய் இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடானதை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. கடுகு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சுரைக்காய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த காயிலே தண்ணி இருக்கும். காய் நல்லா வேகட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. இப்போ லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க.
இன்னும் ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. பாருங்கள், சுரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.